வணக்கம் நண்பர்களே, இது SV நாட்டுக்கோழி பண்ணை. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த பின்னாடி வந்து நம்ம வீடியோவிலேயே இந்த பெரிய கோழியை காமிக்கிறேன். இதோட ஒரிஜினல் தூய சிறுவிடை இனங்கள் தானா நீங்களே இந்த வீடியோ தொகுப்பில் நல்லா பார்த்துங்க. ஒரு சில பேர் கமெண்ட்டில் சொல்கிறீங்க, இது வந்து சிறுவிடை இனம் இல்லைங்க, எங்ககிட்ட இருக்கிறது எனக்கு தெரிஞ்சு என்னோடய அனுபவத்தில் இது பியூர் சிறுவிடை நாட்டுக்கோழி இனங்கள். அதை தான் நான் சொல்கிறேன். இது வந்து குறைஞ்சது 6 மாதம் ஆகிடும் முட்டைக்கு வர்றதுக்கு. 1 கிலோ வர்றதுக்கே வந்து பார்த்திங்கன்னா 6 மாதம் ஆகிடும். ஒரு 2 வருஷம் ஆச்சுன்னா 1.25, ஒரு வருஷம் அதுக்கு மேலே வந்துச்சுன்னா ஒரு சேவல்லாம் வந்து 1.5 கிலோ அதிகபட்சம் தாண்டாதுங்க. இதுதான் நான் வீடியோவிலே கரெக்டாக நான் வந்து ஓப்பனாக சொல்லிடுறது. இதோட முட்டைகள் வந்து விற்பனைக்காக இருக்குங்க. நம்ம எப்போயோ ஒரு டைம் தான் நம்ம முட்டை சேல் பண்ணுறோம். அதனால் இந்த டைமில் வந்து நம்ம கிட்ட முட்டை இருக்குது, நம்ம சேல் பண்ணுறோங்க. அதனால் தேவையான நண்பர்கள் உடனே கால் பண்ணி முட்டையை புக் பண்ணி வாங்கிக்கிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு இந்தியா ஃபுல்லாகவே நம்ம கொரியரு இல்லை டிரான்ஸ்போர்ட்டு எதில் வேணாலும் நம்ம முட்டை நம்ம சேஃப்டியாக அதுக்கு தகுந்த மாதிரி பேக்கிங் வந்து முட்டைகள் டேமேஜ் ஆகாத அளவுக்கு வந்து நம்ம பேக்கிங் பண்ணி அனுப்புகிறோங்க. முட்டைகள் ஏதாவது டேமேஜ் ஆச்சுன்னா அது முழுக்க முழுக்க எங்களோட பொறுப்பு. உங்களுக்கு முட்டை வந்து சேஃப்டியாக வருங்க. அதனால் நீங்கள் பயப்படாதீங்க. முட்டை வந்தவொடனே முட்டை வீணாகிடுமோ, இல்லை முட்டை வந்து உடச்சிடுமோ, இல்லை வந்து அதிகமாக டேமேஜ் ஆகிடும்ன்ற இதெல்லாம் இருக்காதுங்க. அந்த அளவுக்கு பேக்கிங், எங்களோட பேக்கிங் வந்து எங்களோட அனுபவத்தில் உண்டானதுங்க. மற்றவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. அதனால் ஒரு முட்டை கூட டேமேஜ் ஆகாது. அந்த மாதிரி பேக்கிங் பண்ணி அனுப்புவோம். இது எல்லா ஏரியாவுக்கும் நம்ம டிரான்ஸ்போர்ட் மூலிமா கொரியர் மூலிமா இருக்குது, வாங்கிக்கலாம். அதனால் நம்மக்கிட்ட வேறு வேறு முட்டைகள்லாம் நம்ம வாங்கி சேல் பண்ணுறதில்ல. நம்மக்கிட்ட இருக்கிற கோழிங்க இதோட முட்டைகள் மட்டும்தான் நம்ம கலெக்ட் பண்ணி ஃப்ரிட்ஜில் சேவ் பண்ணி நம்ம விற்பனைக்காக வச்சுருக்கோம். இதுவும் இந்த முட்டையெல்லாம் கருப்பிடிக்கும் தன்மை உள்ளது. அதனால் நீங்களும் வந்து முட்டை வந்த உடனே ஃப்ரிட்ஜில் சேவ் பண்ணி நீங்கள் சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வெளியில் வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கரு பிடிக்கும். ஏன்னா இப்போ டெம்பரேச்சர் வந்து 33லேருந்து இருந்தாவே 33க்கு மேலே எவ்வளோ இருந்தாலும் இது ஆட்டோமேட்டிக்காக கரு பிடிக்குங்க. அதனால் இப்போ இருக்கிற கிளைமேட் வந்து வெப்பம் அதிகமாக இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக கரு பிடிக்கும். அதனால் தேவையான நண்பர்கள் உடனே புக் பண்ணி வாங்கிக்கோங்க. மேலும் நம்மக்கிட்ட 1100 ரூபாயிலேருந்து இன்குபேட்டர் ஸ்டார்டிங் ப்ரைஸ் 1100 ரூபாயிலேருந்து நம்மக்கிட்ட இன்குபேட்டர் இருக்குங்க. 30 முட்டை மேனுவல் இன்குபேட்டர், 50 முட்டை மேனுவலு, ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கு, கமர்ஷியலு 5000, 10,000 இந்தமாரி எவ்வளோ உங்கள் கெப்பாசிட்டி தகுந்த மாரி நம்மக்கிட்ட இன்குபேட்டர் நம்ம மேக் பண்ணி எல்லா ஏரியாவுக்கும் நம்ம சேல் பண்ணுறோம். அது இல்லாமல் இன்குபேட்டர் ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே கம்மியான விலையில், ஆன்லைனை விட குறைந்த விலையில் நம்ம சேல் பண்ணுறோம். அதையும் நீங்கள் நம்மக்கிட்டே வாங்கி நீங்கள் வீட்டு யூஸுக்கு நீங்களே கூட மிஷினரி மேக் பண்ணிக்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் அந்த 30 முட்டை மேனுவலு கம்மியான ப்ரைஸில் என்னென்ன இருக்குன்றதை வீடியோவில் நான் இணைக்கிறேன். தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள்.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தெர்மாக்கோலில் ரெடி பண்ண மிஷினுங்க. 1100 ரூவானது 30 முட்டை மேனுவல் இன்குபேட்டர் 1100 ரூவா ஸ்டார்டிங் ப்ரைஸ். அதிலேருந்து எவ்வளோ முட்டைக்கு வாங்கினாலும் நம்மக்கிட்ட இன்குபேட்டர் அவைலபிளாக இருக்குங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.